விநாயகர் பிறப்பு கதை. ஒரு நாள் பார்வதி தேவி தனியாக இருந்தபோது குளிக்கும் நேரத்தில் தன்னை பாதுகாக்க யாரும் இல்லாததால் தனது உடலில் இருந்த மஞ்சளில் இருந்து ஒரு சிறுவனை உருவாக்கினாள். அந்த சிறுவனே விநாயகர். பார்வதி அம்மன் அந்த சிறுவனை தன் வாசல் காவலனாக நியமித்து, நான் குளிக்கும் வரை யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது என்று கட்டளையிட்டாள். அதே சமயம் சிவபெருமான் அங்கு வந்தார். வாசலில் இருந்த சிறுவன் அம்மா சொன்ன கட்டளையை மதித்து சிவபெருமானை உள்ளே அனுமதிக்கவில்லை. இதனால் சிவபெருமான் கோபமடைந்து தனது திரிசூலத்தால் சிறுவனின் தலையை அறுத்தார். இதை கண்ட பார்வதி தேவி துயரம் அடைந்து கடும் கோபத்தில் உலகையே அழிக்க தயாரானாள். அப்போது சிவபெருமான் பார்வதி தேவியை சமாதானப்படுத்தி தனது சேவர்களை அனுப்பி வடக்கு நோக்கி கிடக்கும் உயிரினத்தின் முதல் தலையை கொண்டு வரச் சொன்னார். அவர்கள் ஒரு யானையின் தலையை கொண்டு வந்தனர். அந்த யானையின் தலையை சிறுவனின் உடலில் பொருத்தி சிவபெருமான் அவனுக்கு உயிர் புகட்டினார். அப்போதே அந்த குழந்தை கணபதி அல்லது விநாயகர் என பிரபலமானார். சிவபெருமான் அவனுக்கு முதலில் வணங்கப்படும் தெய்வம் என்ற பெருமையையும் அறிவு, ஞானம், செல்வம், வெற்றி தரும் சக்தி அனைத்தையும் அருளினார். அதனால்தான் இன்று எல்லா பூர்வீக வழிபாடுகளிலும் முதலில் விநாயகரை வணங்கும் பழக்கம் நிலைத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.